தம்பி சாணக்கியனுக்கு புதிதாக இருக்கும். ஏனென்றால் இவருக்கும் போராட்டத்திற்கும் அந்த வலிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த அரசியல் குழந்தை பொது வேட்பாளராக நிச்சயமாக போட்டியிட வேண்டுமென்றால் கட்டுக்காசி கூட எங்கிருந்து வரப்போகுது என்கின்ற நிலைமை தெரியாமல் தான் இருக்கின்றது. அந்த வகையில் காசிக்காக சாணக்கியன் அவர்கள் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் பணத்தை ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் பேசி அவர் எடுத்திருக்கின்றார் என்றால் அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருப்பார். நான் உங்களுக்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வேலை செய்வேன் என்ற சாணக்கியனின் நடவடிக்கைகள் முழுதும் சுமந்திரனுக்கு தெரியும், சுமந்திரனின் நடவடிக்கை முழுதும் சாணக்கியனுக்கு தெரியும். அந்த வகையிலே சுமந்திரன் சொல்லியிருந்தால் அதை ரணில் விக்ரமசிங்கே பற்றி எங்களுக்கும் தெரியும். எப்படியான நரித்தந்திரம் பிடித்தவர், எப்படி மக்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை சாணக்கியன் அவர்கள் கூட தமிழரசு கட்சியினுடைய அனுமதியுடன் அந்த காசை பெற்றார். இல்லையே, தனிப்பட்ட ரீதியில் பெற்றிருந்தால் அவருக்கு ஏதாவது உத்தரவாதம் தனிப்பட்ட ரீதியிலே கொடுத்திருப்பார்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
காசுக்காகவோ தங்களுடைய இருப்புக்காகவோ பொது வேட்பாளராக ஒரு பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வருகின்றோம் என்ற அந்த தம்பி சாணக்கியனின் நீங்கள் கூறியதைப் போன்று குற்றச்சாட்டு என்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. நான் நினைக்கின்றேன் கட்டமைப்புகள் இந்த பொது அமைப்புகளால் உருவாக்கப்பட்ட பேரவையினால் பல கட்டமைப்புகள், நிதி கட்டமைப்பு, பிரச்சார கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை ஒரு சதம் காசு கூட இல்லாமல் தான் இருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் பொது வேட்பாளராக நிச்சயமாக போட்டியிட வேண்டுமென்றால் கட்டுக்காசு கூட எங்கிருந்து வரப்போகுது என்கின்ற நிலைமை தெரியாமல் தான் இருக்கின்றது. அந்த வகையில் காசிக்காக இந்த தமிழ் தேசியத்தை விரும்பும் கடந்த காலங்களிலே போராட்டத்திலே இருந்து தங்களது உயிர்களை அர்ப்பணிப்பு செய்து போராட்டத்திலே இருந்து அரசியலுக்கு வந்த இந்த கட்சிகள் காசிக்காக அல்லது வேறு சலுகைகளுக்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்துகின்றதோ அல்லது அரசியல் செய்கின்றது என்பதோ தம்பி சாணக்கியனுக்கு புதிதாக இருக்கும். ஏனென்றால் இவருக்கும் போராட்டத்திற்கும் அந்த வலிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த அரசியல் குழந்தை இப்படியெல்லாம் கதைக்கும், அதையெல்லாம் பெரிசாக கணக்கில் எடுக்கக்கூடாது. சாணக்கியன்ற பிரசன்னம் பாராளுமன்றமோ ஜனாதிபதி செயலகமோ மற்றதென்று என்னை விட சுமந்திரனுக்கு தெரியும். சுமந்திரன் அது சொல்லியிருந்தால் அது அவரது கருத்து, அது உண்மையாகத்தான் இருந்திருக்கும். ஏனென்றால் சுமந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் இருக்கும் நெருங்கின உறவை நான் மாத்திரமல்ல உலக உலகம் உலகத்துக்கே தெரியும். சாணக்கியனின் நடவடிக்கைகள் முழுதும் சுமந்திரனுக்கு தெரியும், சுமந்திரனின் நடவடிக்கை முழுதும் சாணக்கியனுக்கு தெரியும். அந்த வகையிலே சுமந்திரன் சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நான் அறிந்த வரையிலே பதினோரு கோடி ரூபாய் என்று இல்லை, அதற்கு மேலே கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய், கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் சாணக்கியனுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கொடுத்திருக்கின்றார். நானும் ஏதோ ஒரு இடத்திலே அவர் பேசும்போது அவருடைய பேச்சை கேட்டேன். சாணக்கியனுக்கு ஏன் இவ்வளவு காசி கொடுத்தார்கள் என்று கூட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பார்கள். ஆனால் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே சில வரப்பிரசாதங்களை பெற்றவர்கள், நான் மக்களிற்காக இந்த காசை பெற்றிருக்கின்றேன் என்று. அது யாருக்கு கூறினார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்தளவிலே தனிப்பட்ட ரீதியிலே நான் ஏதாவது உதவிகள் பெற வேண்டுமென்றால் ரணில் விக்ரமசிங்க அல்ல, ரணசிங்க பிரேமதாசா இருக்கும் போதே நான் தனிப்பட்ட ரீதியிலே பெற்றிருப்பேன். அவருடைய அவருக்கு எதிராக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா பிரேரணைக்கு என்னை ஆதரவளிக்கும்படி கேட்டு, கருணாகரன் உனக்கு என்ன வேணும் என்று கேட்டதுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், ஒரே ஒரு விடயத்தை தான் கேட்டேன் நான். அதுவும் என்னுடைய மாவட்டத்தை விட்டு அயல் மாவட்டமான அம்பாறை மாவட்டத்திலே வீரமுனை கிராமத்து மக்களை மீள்குடியேற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு விடயத்தை தான் நான் கேட்டிருந்தேன். அதே போன்று கட்சியின் முடிவை மீறி தனிப்பட்ட ரீதியிலே நான் யாருடனும் தொடர்பு வைத்து எந்த விதமான சலுகைகளை எனக்காகவோ அல்லது மக்களுக்காகவோ தனிப்பட்ட ரீதியிலே தொடர்பு வைத்து கட்சியின் முடிவில்லாமல் நான் எக்காரணம் கொண்டும் செய்ய மாட்டேன். சாணக்கியன் அவர்கள் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் பணத்தை ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் பேசி அவர் எடுத்திருக்கின்றார் என்றால் அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருப்பார். நான் உங்களுக்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வேலை செய்வேன் என்ற உத்தரவாதம் கொடுத்திருந்தால் மாத்திரம்தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவ்வளவு காசு கொடுப்பார். இல்லாட்டால் ரணில் விக்ரமசிங்கே பற்றி எங்களுக்கும் தெரியும், எப்படியான நரித்தந்திரம் பிடித்தவர், எப்படி மக்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை பாவிக்க வேண்டும் என்று நன்கு உணர்ந்தவர். அந்த வகையில் அவருக்கு அறு கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் காசு கொடுத்திருக்கின்றார் என்றால் சாணக்கியன் அவர்கள் கூட தமிழரசு கட்சியினுடைய அனுமதியுடன் அந்த காசை பெற்றார். இல்லையே, தனிப்பட்ட ரீதியில் பெற்றிருந்தால் அவருக்கு ஏதாவது உத்தரவாதம் தனிப்பட்ட ரீதியிலே கொடுத்திருப்பார். சில வேளைகளிலே அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே கூட, ஏன் இந்த முறை கூட கட்சியின் முடிவில்லாமல் தனிப்பட்ட ரீதியிலே ஒரு முடிவெடுப்பவர் எதிர்காலத்திலும் எப்படி முடிவெடுப்பார் என்பதை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். நாங்கள் சிந்திக்க முடியாது. நாங்கள் கட்சியின் பொதுமக்களின் தேவை கருதி ஒற்றுமையாக ஒரு முடிவெடுக்கும் எடுப்போமே தவிர தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். நான் விருப்பம் என்றாலும் அறுபது எனக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு காசு தாங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகின்றேன் என்று கேட்டால் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தருவார். நான் கேட்க மாட்டேன். அப்படி கேட்க இயலாது. நக்குண்டார் நாவிழந்தார் என்று எண்ணத்திற்கு பழமொழி இருக்கின்றது. நக்குண்டார் நாவிழந்தார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை இருப்பதாகவும் இது விடயமாக அவர்கள் முடிவெடுப்பதாகவும் அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா அண்ணன் கூறியிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளர் விடயம் சந்திக்கு வந்ததன் பின்பு பெரும்பாலான தமிழ் அரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை ஆதரித்து கருத்துக்கள் சொல்லியிருந்தார்கள். கட்சி ரீதியான முடிவு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்திலே அவர்கள் கூடுதலானவர்கள் ஆதரித்து அறிக்கை விட்டிருந்தாலும் ஒரு சிலர் சுமந்திரன், சாணக்கியன் போன்றோர் அதற்கு எதிராகவும் கருத்து சொல்கின்றார்கள் பொது வழியிலே. அது ஒரு கட்சியில் இருந்து கொண்டு இருவேறு கருத்துக்களை வெளியிடுவது அது அவர்களது கட்சியின் வழிமுறையாக இருக்கின்றது. இதை பற்றி நாங்கள் பெரிதாக கூற வேண்டிய தேவையில்லை. நாளை அவர்களது மத்திய குழுவிலே கட்சி ரீதியாக அவர்கள் முடிவெடுத்து அவர்கள் அறிவிக்கட்டும். அரியநேந்திரன் கட்சியிலே ஒரு முக்கியமான பதவியில் இருப்பவர், மத்திய குழுவிலே இருக்கின்றார். அவர் சில வேளைகளிலே கட்சியின் பல முக்கியஸ்தர்களுடன் கலந்து பேசி இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இந்த பொது வேட்பாளர் அவருடைய பொது வேட்பாளர் அவருடைய பெயர் அறிவிக்கப்பட்டதன் பின்பு மாவை சேனாதிராசா கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராச அண்ணன் வீட்டுக்கு சென்று அவரிடம் ஆசி ஆசீர்வாதம் பெற்றிருக்கின்றார். நாளை பார்ப்போம் என்ன நடக்கும் என்று.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.